ம் இப்போ அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து உடம்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். உடம்பு சுற்றளவுக்கு ப்ளவுஸை வந்து கரெக்டாக இப்படி நேராக இப்படி கீழே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி டைட் பண்ணிக்கோங்க. கீழே இப்படி மேலே இது பண்ணால் அகண்டுட்டு போயிடும். இப்படி கீழே கரெக்டாக வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போ இங்கே இந்த ஆம்கோல் அளவுலேருந்து இது வரைக்கும் இப்படி எடுக்கலாம். கரெக்டாக ஆம்கோலில் வச்சுக்கோங்க. அந்த தையல் இந்த ஓரத்து தையலிருந்து அந்த ஓரத்து தையல் வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருது?
இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு.
இருபத்தி ரெண்டு புள்ளி மூணா? உனக்கு எவ்வளோ வருது?
Twenty one twenty one point ம்
ஆ, இப்போ அப்படி வருதா? இப்போது நம்ம என்ன அளவு எடுத்துருக்கிறோமோ அந்த அளவு அப்படியே இப்படி கையில் எடுத்துக்கணும். இப்போ எனக்கு இருபதுரை வருதுன்னா நான் இப்படி எடுத்துருக்கிறேன். இப்படி எடுத்துட்டேன். இப்போ எந்த அளவு வருதோ அப்படியே எடுத்து உள் சைடு உள் துணி இப்படி இருக்குதா? இப்போது நம்ம கொக்கி மாட்டுற இடத்த விட்டுறணும். அந்த இடத்த இந்த தையலிருந்து தான் இப்படி வைக்கிறோம். நம்ம இருபதரை வந்துதா அந்த இருபதரையே இப்படி வச்சு இப்படி இந்த ஆம்கோல் வரைக்கும் எடுக்கலாம். இப்போ எனக்கு இருபத்தி ஒம்போதரை வருது.
எனக்கு ஒம்பது புள்ளி ரெண்டு.
அக்கா இல்லைங்க, நீங்கள் பின்னாடி எடுத்தீங்கல்ல அந்த அளவுலேருந்தே
ஆமாம், இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு வந்துச்சுங்க.
ஆ அதுலேயே பிடிச்சிக்கோங்க.
ஆ.
அந்த இருபத்தி ரெண்டு புள்ளி மூணுலேருந்து கண்டினியூஸாக அப்படி கொண்டு போங்க.
ஓ, சரி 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 சரி. ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆ, இப்போ எனக்கு இரு ஆ தையல் விட்டு இப்படி ஆம்கோல் வரைக்கும் எனக்கு இருபத்தி ஒம்போதரை.
இங்கேருந்து தானே, இந்த தையல் விட்டு தானே?
எனக்கு இருபத்தி ஒம்பது வருது.
அவங்க அவங்க அளவு அப்படியே எடுத்துருங்க. அப்படியே எடுத்துட்டு அந்த முப்பது புள்ளி அஞ்சை இந்த பக்க தையலுக்கு வைங்க.
இங்கே முப்பது புள்ளி அஞ்சு.
இந்த பக்க தையல் வச்சு இங்கே கொக்கி வரைக்கும்
முப்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு.
முப்பத்தி ஒம்பது புள்ளி எதை எப்படி சொல்கிறீங்க?
ஆறு. சரி.
முப்பத்தி ஒம்போதரை முப்பத்தி ஒம்போதரை புள்ளி முப்பத்தி ஒம்போதே முக்கால்னா நாற்பதுன்னே வச்சுக்கோங்க.
முப்பத்தி எட்டரை எடுத்துக்கலாம்.
இல்லை குறைக்க வேண்டாம், அதிகமாக இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, நாற்பது வச்சுக்கலாம்.
நாற்பது. ம் இப்போ நாற்பது.
ஏன்னா அந்த கால் இன்ச் தான் வேணும்.
இப்போ உடம்பு சுற்றளவு நாற்பதுன்னு இப்படி எழுதிக்கிறோம்.
ம்
இப்போ உடம்பு சுற்றளவு நாற்பது,
எனக்கு ரெடி அளவு முப்பத்தி எட்டரை தான் வருது.
முப்பத்தி எட்டரையா? ஆமாம், இப்போ இருக்கிற அளவு அப்படியே எழுதிக்குங்க.
முப்பத்தி எட்டரை.
ஆ, அப்படியே எழுதிக்குங்க.
உடம்பு சுற்றளவு
முப்பத்தி எட்டரை. அதே பேக் சைடில் உயரம் வந்து இங்கே கரெக்டாக ஷோல்டரில் இப்படி வச்சுக்கோங்க.
ரெண்டுலேருந்து தானே?
ஆ, இப்படி ஷோல்டரில் வச்சு மேலே ஒரு விரல் இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு துணியை இப்படி எடுத்துக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா
பதிமூன்று வருது.
பதிமூன்றரை எழுதிக்குங்க.
எனக்கு பதினஞ்சு புள்ளி அஞ்சு.
பதினஞ்சு நீங்கள் எழுதிக்குங்க. பதினஞ்சு புள்ளி அஞ்சுன்னா அஞ்சுன்னு எதை சொல்கிறீங்க?
இந்த ஒரு எனக்கு அப்படி சொல்ல
அ- அரை
ஆ,
சொன்னீங்க.
சென்டிமீட்டர்.
பதினஞ்சரை.
இந்த எடை போடுற எப்போ அப்படி சொல்லி.
ஆ, பதினஞ்சரை. சரியா?